கனவுகள் என்பது சில சமயங்களில் நம்ம எண்ணங்களின் வெளிப்பாடு. ஆனாலும் பல சமயங்களில் அது ஒரு அதிர்ஷ்டத்தின் சிக்னல் போல இருக்கும். ஆகவேதான் நம்ம முன்னோர்கள் கனவுகளை தவறவிட்டு விடாதீர்கள் என அறிவுறுத்தினார்கள். தேவதைகள், கடவுள்கள் கனவில் வந்தால் உங்களின் வாழ்க்கையில் ஒரு திருப்பம், ஆசீர்வாதம், நன்மை, புதிய வாய்ப்புகள் வரப்போகிறது என்பர். பாம்பு கனவில் வந்தால் பாம்பு என்பது சக்தியின் அடையாளம். உங்கள் ஆத்ம சக்தி விழித்தெழுகிறது, ஒரு புது புத்துணர்ச்சி. சில நேரங்களில் எதிரிகள் பற்றியும் எச்சரிக்கலாம். இறந்தவர்கள் கனவில் வந்தால் அவர்கள் உங்களை நினைத்து ஆசீர்வதிக்கிறார்கள். அல்லது ஒருவர் இறந்துவிட்டாலும் அவருக்கு இன்னும் செய்ய வேண்டிய ஒரு பணி அல்லது அவரால் வழங்கப்பட வேண்டிய ஒரு உணர்வு, பாசம், மன்னிப்பு, கடமை, அதை அவர் கடந்து சொல்ல முடியாமல் போயிருந்தால் அந்த ஆத்மா கனவின் வழியாக நம்மிடம் வரும். இது அந்த ஆத்மா ஒரு செய்தி சொல்ல வருகிறது என்பதற்கான அடையாளமாக இருக்கலாம். இதைதான் முடிக்கப்படாத கர்மா என்று சொல்கிறோம். பூங்கா, மலர்கள், பச்சை பசுமை போன்றவை வந்தால் நன்மை, புதிய தொடக்கம், வாழ்க்கையில் இன்பம் என்று அர்த்தம். பழங்கால இந்திய சாஸ்திரங்களிலும் இந்து மத புராணங்களிலும் கனவுகளுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அகஸ்தியர் கனவு பயிற்சி, சுவப்ன சாஸ்திரம் போன்றவை நம்ம பார்ப்பதெல்லாம் ஒரு சின்ன சின்ன முன் அறிவிப்பு போலவே இருக்கலாம் என்பதை கூறுகின்றன. நீங்கள் இவற்றில் எந்த கனவுகளை கண்டிருக்கீங்க? அது எப்படி உணர்ச்சி தந்தது? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி ஒரு ஆன்மீக பயணத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.